வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து நம்ம டயட்ஸ் ஃபுட்டை பம்கின் சூப் வைக்கிறது எப்படி என்னன்ட்டு யோகா மாஸ்டர் ராதிகா வந்து சொல்கிறாங்க.
இப்போ நம்ம வந்து பம்கின் சூப் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பூசணிக்காய் வந்து நம்ம எல்லாருமே அநேகமாக பொரியல் செஞ்சு தான் சாப்பிட்ருப்போம். இதில் வந்து எப்படி இது டயட் சூப், இது வந்து வெயிட்டு நல்லா குறையும் பம்கின் சாப்பிட்டா. இந்த வெயிட் சூப்புக்கு வந்து எப்படி வைக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ இந்தளவுக்கு பம்கின்னு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, ஒரு ஃப்ளேவருக்காக சின்னதாக ஒரே ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, இது மட்டும்தான் இதுக்கு தேவையானது. இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு பட்டர் போட்டு கொஞ்சமாக ஆயில் இதை மிக்ஸ் பண்ணி ஊற்றுறப்போ ரெண்டோட சத்துமே நமக்கு வந்து கிடைக்கும். போட்டுட்டு இதில் வந்து இந்த பட்டையும் இந்த பிரிஞ்சி இலையும் போட்டுருணும். போட்டு கொஞ்சம் இது பண்ணி பொரிஞ்சதும் கொஞ்சோண்டு பட்டர் தான். நம்ம என்ன டயட் சூப்புன்னு சொல்லி பட்டர் போடுறோம்னு நீங்கள் நினைப்பீங்க. கொஞ்சமாக நம்ம போடுறது தப்பு இல்லை. ஏன்னா எல்லா சத்துமே நம்ம உடம்புக்கு தேவை. அதனால் கொஞ்சம் லைட்டாக பட்டரும் லைட்டாக ஆயிலும் போடுறது தப்பு இல்லை. ஏன்னா நம்ம இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் எடுக்க போகிறோம் இந்த சூப்பு. அதனால் இது நல்லா பொரிஞ்சிருச்சு. வந்து பூண்டு, வெங்காயம், பெரிய வெங்காயம் வேணாலும் போடலாம், சின்ன வெங்காயம் வேணாலும் போடலாம். லைட்டாக சாத்தே பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த பூசணிக்காய் லைட்டாக சாத்தே பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சால்ட்டு போட்டு ஒரு சவுண்டு விட்டுறணும். இப்போ பாருங்கள், ஒரு சவுண்டு விட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த பிரியாணி இலையும் இந்த பட்டையும் நம்ம எடுத்துடணும். இதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக இந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ இதை வந்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு இந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து கொஞ்சம் பெப்பரு, சால்ட்டு, ஜீரகத்தூள் எது வேணாலும் நம்ம போட்டு குடிக்கலாம். இதுதான் பம்கின் சூப்போட மெத்தடு. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் இந்த சூப் எடுக்கணும். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இந்த சூப் எடுத்துக்கூடாது. வெயிட் ரிடக்ஷன் சூப் இது. அதனால் வந்து இந்த சூப் மட்டுமே நீங்கள் ஒரு பவுல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சியில் போட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு, நான் இந்த சூப் ஸ்வீட்டாக இருக்கும் கொஞ்சம், அதனால் இந்த அளவுக்கு பெப்பர் பவுடர் போட்டு பாருங்கள், அருமையான சூப் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த சூப்பு. இது கூட நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் ஒரு பவுல் வேணால் கூட எடுத்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே மாதிரி கஞ்சி எடுக்காமல் ஒரு நாள் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸில் சூப் எடுத்துக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், மிக்சியில் போட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு, நான் இந்த சூப் ஸ்வீட்டாக இருக்கும் கொஞ்சம், அதனால் இந்த அளவுக்கு பெப்பர் பவுடர் போட்டு பாருங்கள், அருமையான சூப் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த சூப்பு. இது கூட நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் ஒரு பவுல் வேணால் கூட எடுத்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே மாதிரி கஞ்சி எடுக்காமல் ஒரு நாள் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸில் சூப் எடுத்துக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ இந்த பம்கின் சூப் ஒரு கப்பு, இந்த பப்பாயா ஒரு கப்பு, இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்ணும். எல்லாமே மெஷர்மெண்ட் முக்கியம். நம்ம சூப் தானே குடிக்கிறோன்னு நிறைய சூப்பு குடிக்கிறோம். அது ஃப்ரூட்ஸும் வந்து இதில் ஒரு கப்பு ஃப்ரூட்ஸ், இவ்வளோ தான் நம்ம சாப்பிட்ணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான் எடுக்கணும்.
இந்த மாதிரி பம்கின் சூப் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.